உலகமெங்கும் இருக்கும் எனதருமை Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த அற்புதமான பதிவை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த அருமையான பதிவில் என்ன அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவான் பெயர்ச்சி அடையலை, உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நம்ம பூமியில் இருக்கிறதுனால சூரியன் வந்து ஒவ்வொரு ராசியிலையும் அப்படியே ஒவ்வொரு 30 நாட்கள் அப்படியே பரிபாலனம் பண்ணிட்டு வர்றார். அந்த வகையில் இந்த பித்ருக்காரகன் சூரிய பகவான் 14/4/2025 முதல் 14/5/2025 வரைக்கும் மேஷ ராசியில், அதாவது சித்திரை மாதம், வருடத்தின் தமிழ் வருடத்தின் முதல் மாதம். இந்த வருடம் வந்து தமிழ் வருடம் விசுவாவசு வருடம். விசுவாவசு வருட பலன்கள்லாம் போட்டிருக்கோம், நீங்கள் அதில் டிஸ்கிரிப்ஷனை பார்த்தீங்கனாலே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு மாதம் மேஷ ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, உச்சம் சித்திரை மாதம் அப்படிங்கும்போது இந்த உச்சம் எதனால அப்படின்னா, பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ள இடைப்பட்ட தூரம் கம்மி. அதனால தான் அந்த கிரகண கதிர்கள் அப்படியே நமக்கு பூமியில் விழுறது உச்சம். இந்த உச்சமடைந்த சூரிய பகவான் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார்? 14/4/2025 முதல் 26/4/2025 வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்றார். 27/4/2025 முதல் 10/5/2025 வரைக்கும் சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். 11/5/2025 முதல் 14/5/2025 வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இது ஏன் இவ்வளோ 3 நாள் 4 நாள் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிருத்திகை ஒரு பாதம் தான் அந்த மேஷ ராசியில், 2, 3, 4 பாதங்கள் ரிஷப ராசியில் வந்துடும். அதனால் இந்த குறுகிய காலம் இந்த சூரிய பகவான் அவருடைய நட்சத்திர சாரமான கிருத்திகை நட்சத்திரத்திலே பிரயாணம் பண்றார். ஆக இந்த சூரிய பகவான் மேஷ ராசியில் உச்சமடைந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மேஷ ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் உச்ச பெயர்ச்சி. சூரிய பகவான் தான் கிரேட், அவரே உச்சமடைந்தார்னா அதுவும் உங்களுக்கு வந்து பஞ்சமாதிபதி. பஞ்சமாதிபதி அப்படின்னாலே பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அவர் வந்து இதுவரைக்கும் உங்களுக்கு விரயஸ்தானமாகிய உங்களோட அயன சயன போகஸ்தானம், செலவு ஸ்தானத்தில் இருந்தார். செலவுகளை கண்ணாபின்னான்னு வச்சார். நிறைய பேர் வந்து சொத்தை அடமானம் வச்சுருக்கீங்க, நகையை அடமானம் வச்சுருக்கீங்க குழந்தைகளோட படிப்புகளுக்கு, இல்லைன்னா உங்களோட உடல் ஆரோக்கியத்திற்கு, சில பேருக்கு குழந்தைகள் கல்யாண செலவு, இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வீட்டை அடமானம் வச்சுருக்கீங்க, நகையை அடமானம் வச்சுருக்கீங்க, கடன் வாங்கியிருக்கீங்க. ஏன்னா இந்த செலவெல்லாம் ஈடுகட்டணுமா இல்லையோ? அந்த வகையில் இந்த சூரிய பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசிக்கு வர்றார். ஜென்மராசியில் வந்து உச்சமடைகிறார். ஜென்மம் அப்படின்னாலே என்னன்னா தலைப்பகுதி. சாதாரணமாகவே காலபுருஷ தத்துவத்தின்படி நீங்கள் தான் ஹெட்டு, மேஷம்தான். அப்போ அந்த இடத்துல இந்த செவ்வாய் பகவான் உச்சமடைந்து உட்கார்ந்துருக்கார் அப்படிங்கும்போது உங்களுக்கு உஷ்ணம் அதிகமாகும். அப்போ என்ன பண்ணணும்? எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த வேலை பளு உங்களுக்கு அதிகமாகும். ஏன்னா உங்களை ஒரு உயர்வடைய வைக்கிறதுக்காகவே வேலை பளு அதிகமாகும். அப்போ நேரங்காலம் தெரியாமல் நம்ம வேலை செய்யக்கூடாது, உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி. அப்போ உணவு கட்டுப்பாடு, உணவை சரியான நேரத்திற்கு சரி விகிதத்தில் எடுத்துக்கிறது விசேஷம். அதுமாதிரி முன்கோபம் அதிகமாகும். சாதாரணமாகவே உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த தெரியாதவர்கள் இந்த மேஷராசி என்பர்கள் டக்குன்னு பேசிடுவீங்க, கோபம் வந்துடும். ஆனால் குணம் இருக்கும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். ஆனால் நிறைய பேர் அதை எடுத்துப்பாங்களா சொல்லுங்கள்? ஏன்னா இந்த காலகட்டம் கலியுகம். அப்படியே நீங்கள் கோபப்பட்டால் நானும் கோபப்படுவேன் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. அப்போ இந்த இடத்துல என்னென்னா கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும், சரியா? ஒவ்வொரு விஷயத்துலையும், ஏன்னா ஜென்மராசியில் உச்சம்ங்கும் போதே நம்ம ரொம்ப எல்லா விஷயத்துலையும் கேர் எடுத்தால் ரொம்ப நல்லது. ஆனால் பஞ்சமாதிபதி அப்படிங்கும்போது உங்களுக்கு சில அற்புதமான ஒரு ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக விஷயங்கள், குழந்தைகளின் மூலம் ஒரு சந்தோஷம், இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தைகள் ஒன்று வெளிநாடு போய் படிக்கணும், இல்லை வெளியூர் படிக்கணும் அப்படின்னா டக்குன்னு ஏற்படுத்தி கொடுத்துருவீங்க. அவங்க சைன்னு பறந்துடுவாங்க. நல்ல படிப்பு வரும் அந்த குழந்தைகளுக்கு. அதேமாதிரி சுபகாரிய நிகழ்ச்சிகள் அற்புதமாக நிறைவேறும். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்துவீர்கள். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள், இதெல்லாம் கண்டிப்பாக உச்ச சூரியன் உங்களுக்கு கொடுப்பார். 14/4/2025 முதல் 26/4/2025 வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் மிகுந்த உச்சத்தோடு அவர் பயங்கர பலத்தோடு அவர் வந்து சஞ்சாரம் பண்ணுறார். அப்போ உங்களுக்கு ஞானம் அதிகமாக கிடைக்கும். எல்லா விஷயத்துலையும் ஞானம் கிடைக்கும். பொறுமையாக வேலை செய்வீங்க. அந்த பொறுமைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக பரிசுகள் கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு விஷயத்துலையும் ஞானம் கிடைக்கிறதுனாலே உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். 27/4/2025 முதல் 10/5/2025 வரைக்கும் 2, 7 கூடிய அதிபதி சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணும்போது சந்தோஷமான ஒரு பண வரவு உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத ஒரு வரவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது எப்படிங்க எதிர்பாராமல் ஒரு வரவு வரும்? அதாவது நிறைய பேருக்கு இந்த லாட்ரி சீட்டில் பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு இந்த லக்கின்னு சொல்லுவாங்களே, ஏதாவது ஒரு லக்கி ட்ரா அதில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, அதுவும் இல்லையா, எப்போவோ கடனை கொடுத்துருப்பீங்க, நீங்களே மறந்து போயிருப்பீங்க, திடீர்னு அவங்களே உங்களை வீடு தேடி வந்து கையில் கொடுத்துட்டு போவாங்க. இந்த மாதிரி தான் எதிர்பாராமல் கிடைக்கும்.
அதேமாரி குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போட்டுருவீங்க. இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை மூலமாக ஒரு சந்தோஷம் இருக்கா இல்லையா பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லணும். கண்டிப்பாக வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு பெரிய சந்தோஷம் காத்திருக்கிறது. இது வரைக்கும் குடும்பத்தில் ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாமையே இருந்தீங்க. கரெக்டாக ஒரு பற்றற்ற நிலை அப்படி தான் இருந்திருக்கீங்க. அதாவது பற்றோடு பற்றற்ற நிலையில் இருந்தீங்க. குடும்பம் வேணும், அதான் ஒதுங்கி இருக்கணும் சுவாமி. குடும்பம்னா அப்படித்தான் இருக்கும், அப்படியே இருக்கணும். தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படி இருந்தால் தான். ஆனால் இப்போ குடும்பத்தில் ஒரு அந்யோன்யம் கிடைக்கும். வாழ்க்கை துணை மூலமாக ஒரு அந்யோன்யம் கிடைக்கும். குடும்பத்தினருக்காக சில வேலைகளை செய்வீங்க, மனம் உவந்து செய்வீங்க. அதேமாதிரி இந்த நேரத்தில் விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதே சமயம் ஒரு விருந்து, கேளிக்கைகள், சந்தோஷங்களில் ஈடுபட்டு மனம் மகிழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் நண்பர்கள் போட்டி போட்டுக்கிட்டு உங்களுக்கு வேலை செய்வாங்க. நான் செய்கிறேன் நீ பாப்பா அப்படின்னு. அதேமாரி தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு கூட்டாளிகள்லாம் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அடுத்தபடியாக 11/5/2025 முதல் 14/5/2025 வரைக்கும் பஞ்சமாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரத்திலேயே அவர் டிராவல் பண்ணுறார். அதாவது சொந்த வண்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஓன் வெஹிக்கிளில் வர்றார் அவர். அப்போ என்ன அப்படின்னா கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தால் போதும். குழந்தைகள் மூலமாக ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆன்மீக விஷயங்கள் நீங்கள் அப்படி வந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு சில நன்மைகள் அற்புதமாக கிடைக்கும். ஓவராலாக நான் சொன்ன மாதிரி என்ன பண்ணணும்? கோபத்தை குறைச்சிக்கணும், விவேகத்தை அதிகமாக்கணும், வேகத்தை லெவலில் வச்சுக்கணும். அதுக்காக வேகமே இல்லாமல் இருக்கக்கூடாது. வேகம் வேண்டும், விவேகமான வேகம் அப்படியே சைலண்ட்டாக அப்படி கொண்டு போய்க்கணும். சரியா? சரி, பரிகாரம் வெரி சிம்பிள் உங்களுக்கு. ஏன்னா உங்கள் ஜென்மராசியில் தான் உச்சமடைகிறார். காலையில் எழுந்தவுடனே குளிச்சுட்டு நேராக போய் சூரிய நமஸ்காரம், ஒன்றுமே இல்லை, 2 ஆத்ம பிரதட்சணம். உடல் ஆரோக்கியத்தை கொடு, மன வலிமையை கொடு, இந்த ரெண்டு போதும். மன வலிமை இருந்து உடல் ஆரோக்கியம் இருந்தாலே அவன் எல்லாத்துலேயும் சக்ஸஸ் ஆகலாம். அப்போ இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினீங்கனாலே இந்த பஞ்சமாதிபதி சூரிய பகவான் உங்கள் ஜென்மராசியில் உச்சமடைந்து ஒருவித முன்னேற்றமான ஒரு உயர்வினை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.